மதன், சந்துரு, ஜஸ்டின் மூவரும் தரையை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தனர். அருணாச்சலம் மெல்ல தொண்டையை செருமினார். என்ன விஷயம்னு சொல்லுங்கப்பா. நாங்க முன்னாடியே ரொம்ப நொந்து போயிருக்கோம். எங்க பொண்ணு ராத்திரி மாடி ரூம்ல போய் கதவை சாத்தினவ இன்னும் வரல வெளியே. வெறும் அழுக சத்தம்தான் கேட்குது. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. கல்யாணத்துக்கு அழைச்ச எல்லாருக்கும் போன் போட்டு கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லணும். சொல்ல சொல்ல அவர் குரல் தழுதழுத்து கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. மேலும் அமைதியே நிலவ அவர் பொறுமையற்று எழுந்தார். கல்பனா, இவர்களுக்கு காஃபி டீ ஏதாச்சும் கொடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு வை. நான் போய் மண்டபம் வேண்டாம்னு கேன்சல் பண்ணிட்டு வரேன் என்று எழுந்தார். பின்பு ஏளனமாக, டீ காஃபி எல்லாம் குடிப்பீங்களா என்றார் அவர்களிடம். அங்கிருந்த மூவருக்கும் அவர் அப்படி கேட்டதன் உள்நோக்கம் புரிந்தது. ஜஸ்டின் வரவழைத்து கொண்ட தைரியத்துடன், சார், அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கும் என்றான். எனக்கும் ஆசைதான். எத்தனை ஏற்பாடுகள் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஒன்னொன்னும் மாப்பிள்ளைக்கு எது பிடிக்கும் கேட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். இப்போ நிலைமையை பார்த்தா welcome drinks விஸ்கியை தரணும் போல என்றார் வெறுப்போடு. மதன், சார், கொஞ்சம் தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறத கேளுங்க. சிவா அப்படிப்பட்டவன் இல்லை. அவனுக்கு அந்த பழக்கமே இல்லை. எங்களுக்குத்தான் பழக்கம் இருக்குது. ஒவ்வொரு தடவை நாங்கள் குடிக்கும் போதும் அவன் பக்கத்தில் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு தீனி கொறிச்சிக்கிட்டே இருப்பான். எங்களை எப்போவுமே பத்திரமா வீடு சேர்க்க பொறுப்பு அவனது தான். நேத்தும் அதுதான் நடந்துச்சு என்றான். மதன் விட்ட இடத்திலிருந்து சந்துரு தொடர்ந்தான். சார், என் மேலே தான் தப்பு. நேற்று ரொம்ப குடிச்சிட்டேன். மதன் வீட்டு மொட்டை மாடியில் ரொம்ப சத்தம் போட்டுட்டேன். குடியிருக்கிறவங்க திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சிவா என்னை கொண்டு வந்து வீட்டில் விட்டு போனான். அப்போதான் மேலே சொல்ல கூச்சப்பட்டு நிறுத்தினான் அவன். மதன், சார், எங்களை தெரிஞ்ச எல்லாருக்கும் சிவா கெட்ட பழக்கம் ஒன்றும் இல்லாதவனு தெரியும். நீங்களும் விசாரிச்சு தான் பொண்ணு கொடுக்க சம்மதிச்சிருப்பீங்க. இப்போ கல்யாணத்துக்கு 2 நாள் இருக்கிற சமயத்தில் எதுக்கு இந்த வீண் குழப்பம் என்றான். அருணாச்சலம் புருவத்தை சுருக்கி யோசனையாய் அவர்களை பார்த்தார். எப்படிப்பா உங்களை நம்புறது? நேரில் பார்த்தது என் மகளாச்சே. என்னாலையும் குருட்டு தைரியத்தில் தெரிஞ்சே தப்பானவனுக்கு பொண்ணு கொடுத்து நாளைக்கு தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைக்கக்கூடாது.
மத்தபடி 6 மாசம் காத்திருந்து பார்த்து பார்த்து ஒன்னொன்னும் பண்ணி 2 நாள் இருக்கிறப்ப கல்யாணத்தை நிப்பாட்டுறதுல எனக்கும் உடன்பாடு இல்லைதான் என்றாள். இவங்க சொல்றதெல்லாம் நம்பி அந்த ஆளுக்கு கழுத்தை நீட்டி நாளைக்கு நடுத்தெருவில் நிற்க எனக்கு உடன்பாடு இல்லைப்பா என்றபடி மாதவி அங்கு வந்து நின்றாள். நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஒவ்வொரு விஷயமும் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவார். நேற்று உங்கள் கூட சேர்ந்து குடிக்கிறத, சாரி, நீங்கள் குடிக்கும்போது அங்கே இருப்பேன்னு ஏன் என்கிட்ட சொல்லலை? நான் என் ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தடவை நைட் ஷோ போகணும்னு அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போனேன். திரும்பி வர்ற வழியில் நீங்கள் 2 நாளில் கல்யாணம் பண்ணிக்க போகிறவரை போலீஸ் பிடிச்சி உட்கார வச்சுருக்காங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டினதுக்காக என்றார். அப்போது எப்படி இருக்கும் தெரியுமா? ஆக்ரோஷமாக பேசி நிறுத்தினாள் மாதவி. அப்போது மதன், சிஸ்டர், உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கிறவங்கள பிடிக்காது. தன் நண்பர்களுக்கு அந்த பழக்கம் இருக்குன்னு தெரிஞ்சா எங்கே சரியாக பழக மாட்டீங்களோன்னு தான் சொல்லலை அவன். அவன் எங்களுக்கு எப்போவுமே அட்வைஸ் பண்ணுவான், இதெல்லாம் விட்டுருங்கடான்னு. நேற்று ராத்திரி டெஸ்ட்டு எடுத்து பார்த்துட்டு சந்துரு குடிச்சிருந்ததுனால கார் விட்டு வெளியே வர சொன்னாங்க. உயர் அதிகாரி வர்ற வரைக்கும் அங்கே வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போதான் நீங்கள் பார்த்துட்டு அவனும் குடிச்சிருக்கான்னு தப்பாக நினச்சிருக்கீங்க என்றான். மாதவி அப்புறம் என்னாச்சு என்று கேட்டாள். அப்போது சந்துரு, வேற ஒரு அதிகாரி வந்ததும் அவர் சிவாவை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவன் குடிக்கலைன்னு தெரிஞ்சதும் கொஞ்சம் அறிவுரை சொல்லிட்டு கிளம்ப சொல்லிட்டாரு என்றான். அதன்பின் ஜஸ்டின், காலையில் உங்கள் வீட்டில் கல்யாணத்தை அவன் குடிகாரன் காரணம் சொல்லி நிறுத்திட்டாங்கன்னு ரொம்ப நொந்து போயிட்டான். அவன் அப்பா அம்மாவே அவனை நம்பாத மாதிரி கேள்வி ஏதோ கேட்டாங்க போல. நேராக என் வீட்டுக்கு வந்துட்டான். அழுது கண்ணெல்லாம் செவப்பாக இருந்துச்சு. என் மொபைலில் இருக்கும் எந்த ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னாலும் கூப்பிட்டு கேளுங்க சிவா எப்படிப்பட்டவனு. 4 வருஷமாக எங்கள் கூட இருக்கான். ஒரு ஆர்வத்தில் எப்படி தான் இருக்கும்னு தொட்டு வாயில் வச்சது கூட கிடையாது. அவனுக்கு நீங்கன்னா உயிர். லீவு கிடைக்கலன்னு பொய் சொல்லி வச்சிருக்கான் உங்ககிட்ட. ஆனால் 2 வாரம் மேனேஜர்கிட்ட கெஞ்சி லீவு வாங்கியிருக்கான். பாலி போகிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டான். எல்லாமே சரியாக நடந்திருந்தா உங்ககிட்ட நான் இப்போ இதை சொல்லியிருக்கவே மாட்டேன் என்றான். மாதவி தயங்கி நிற்கவும் அவள் முகத்தில் இருந்த குழப்பத்தை பார்த்து அருணாச்சலம் தன் நண்பர் ஒருவருக்கு அழைத்து சார், நேத்து பெரம்பூர் ரோட்ல இருந்த டிராபிக் போலீஸ் யாருன்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல முடியுமா? ஒரு முக்கியமான விஷயம் என்று கேட்டார். சில மணி நேர தேடுதலுக்கு பின் அவருக்கு ஒரு எண் கிடைத்தது. சந்துரு தானே அழைத்தான். சார், நேத்து பெரம்பூர் ரோட்ல ராத்திரி குடிச்சிட்டு வண்டியில வந்தோமே என்று இழுத்தான். நேற்று 100 கேஸ் பிடிச்சோம், நீ யார் அதுல என்றார். இல்லை சார், நான் குடிச்சிருந்தேன். என் நண்பன் வண்டி ஓட்டிட்டு வந்தான். மோதிரம் ஒன்று காணலை. அங்கே ஏதாவது இருந்து நீங்கள் பார்த்து எடுத்து வச்சிருப்பீங்களான்னு கேட்கத்தான். வைர மோதிரம் சார் என்றான். ஐயோ இல்லைப்பா, நேற்று நீ பண்ண அலப்பறைக்கு விட்டிருக்கவே மாட்டேன். அந்த பையன் முகத்துக்காக தான் விட்டேன். அங்கே தொலைஞ்சிருந்தா தேடுறது வீண் என்று இல்லாத வைர மோதிரத்தை பற்றியே பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் மாதவிக்கு விடை கிடைத்துவிட்டது. அவள் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. அவள் கண்ணீரை பார்த்த மற்றவர்களுக்கு நிம்மதியாய் இருந்தது. அவள் மனம் மாறிவிட்டது. நண்பனுக்காக வந்து நாள் பூரா இங்கேயே கெஞ்சியது வீண் போகவில்லை என்று இருந்தது. அந்த மூவருக்கும் நிம்மதி பெருமூச்சு வந்தது. அவர் எங்கே இப்போ என்றாள் அவள் அழுகையுடனே. ஜஸ்டின் ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோவில் ராமர் படத்துக்கு முன்னாடி உக்காந்து இருக்க போறேன்னு சொல்லிட்டு போனான். நாங்கள் இங்கே வந்தது அவனுக்கு தெரியாது என்றான். மகளின் மாற்றத்தைக் கண்டு ரொம்ப நன்றிப்பா, எப்படியோ நடந்துருச்சு. விடாமல் நண்பனுக்காக இவ்வளவு தூரம் வந்து நாள் பூரா இருந்து சமாதானப்படுத்தி முடிவு தெரிகிற வரைக்கும் பச்சை தண்ணி குடிக்காம மாப்பிள்ளை உங்களை மாதிரி நண்பர்கள் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் தயவு செய்து அந்த குடியை விட்டுருங்க. இருந்து சாப்பிட்டு போங்க. நான் போய் சம்மந்தி வீட்டுக்கு பேசி விஷயத்தை விளக்குறேன் என்று விட்டு நகர்ந்தார். கண்டிப்பா இனி அந்த சனியனை மனசில் கூட நினைக்க மாட்டோம் சார். குடி குடியை கெடுக்கும்னு புரிஞ்சு போச்சு என்று மதன் கூற எல்லாருக்கும் சிரிப்பு கூட வந்தது. அப்போது வெளியே இரும்பு கதவை யாரோ காலால் உதைத்து தள்ளினார்கள். மேலும் வெளியே சென்று பார்த்தபோது சிவா கலைந்த தலையும் கையில் புட்டியுமாக போதையில் கத்தினான். அடியே மாதவி, வாடி வெளியே. இப்போ முத தடவையா நிஜமாவே குடிச்சிருக்கேன். யோ அருணாச்சலம், காலையில் எங்கள் அப்பங்கிட்ட சொன்னதை இப்போ என்கிட்ட சொல்லியா பார்க்கலாம் என்றான்.